அதிமுக கூட்டணியிலே இணையும் புதிய கட்சிகள். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், 2026 சட்டமன்றத்தில் எதிர்நோக்குவதற்கு எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தொண்டர்களாகட்டும் அனைவருமே தயாராகிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவிற்கு மிக மிக ஒரு முக்கியமான இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்து எடுத்துக்கிட்டா அப்படின்னா கூட்டணி இல்லாமல் தனிப்பட்ட முறையிலே தனி பெரும்பான்மையுடன் யாரும் ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் என்பது, அதாவது கூட்டணி சேர்ந்து அந்த கட்சிகள் தனி பெரும்பான்மை ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கே தவிர கூட்டணியே இல்லாமல் தமிழகத்திலே போட்டியிட்டு வெற்றி கண்டதாக கட்சிகள் சரித்திரம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஜனவரி மாதம் மிகப்பெரிய கூட்டணியை அமைக்கப் போகிறார். மெகா கூட்டணியை எடப்பாடி பழனிசாமி அமைக்க, அதிலும் புதிதாக 2-3 கட்சிகள் உள்ளே வரப்போகிறது அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட. தமிழகத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கி வரும் நிலையிலே திமுக மற்றும் அதிமுக தங்கள் கூட்டணிகளை பலப்படுத்திட்டு வர்றாங்க அப்படின்னு கூட. அடுத்தடுத்து பல சிறிய கட்சிகள் அதிமுக திமுகவில் இணைந்து கொண்டுதான் வர்றாங்க. இதில் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணிக்குத்தான் பெரிய கட்சிகள் இதுவரை இணையவில்லை. சீமானின் நாம் தமிழர் கட்சிகள் தனித்தே போட்டியிடும் என அறிவிக்கிறது. இந்த நிலையில் இன்று செய்தியாளர் சந்தித்து பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, ஜனவரி மாதம் முதல் மிகப்பெரிய ஒரு கூட்டணியை கட்டமைப்பார் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற மாதிரி சொல்றார். அது மட்டுமல்லாமல் விசிக கூட அதிமுக கூட்டணிக்கு ஜனவரி மாதத்திலிருந்து வரப்போகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் கூட ஜனவரி மாதத்திற்கு பின்பு அதிமுக கூட்டணியிலே வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நமது ராஜேந்திர பாலாஜி ஆகட்டும் அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களாகட்டும் சொல்லி, ஏன்னா இந்த முறை விசிகவிற்கு மிக குறைந்த அளவு தொகுதிகளை மட்டும்தான் திமுக ஒதுக்க இருக்கிறதாம். அதாவது 2 தொகுதிகளுக்கு மேல் ஒதுக்குவதற்கு திமுகவிற்கு விசிகவிற்கு எண்ணங்கள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி, ஆனால் அதிமுக கூட்டணி 2 இலக்கத்திலே விசிகவுக்கு தொகுதிகள் ஒதுக்குவதற்கு முடிவு செஞ்சாங்க. அதாவது திமுக 2 அல்லது 4 தொகுதிகளை ஒதுக்கினால் நமது அதிமுக 10 தொகுதிகள் வரைக்கும் ஒதுக்குவதற்குரிய வேலைப்பாடுகளை மிக தீவிரப்படுத்துறாங்க. அதை பத்தி நமது திருமாவளவனும் பேச்சுவார்த்தை என்பதும் ஒரு புறத்திலே நடந்து கொண்டுதான். இதுலையும் கூடுதலாக திமுகவின் பக்கம் இதுவரைக்கும் தொகுதி பங்கீடுகள் எதுவும் பிரிக்க கிடையாது. தொகுதி பங்கீடு பிரித்தால் கண்டிப்பாக கட்சிகள், கூட்டணி கட்சிகள் வெளியேறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஏன் அப்படின்னா கடந்த முறை இப்ப விசிக 4 தொகுதிகளில் போட்டி போட்டிருக்காங்க அப்படின்னா இந்த முறை 6 தொகுதிகள் வரைக்கும் எதிர்பார்க்கிறாங்க. மட்டுமில்ல, ஒவ்வொரு கட்சிகளுமே அதைத்தான் எதிர்பார்க்கிறாங்க. ஆனால் திமுகவை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை போட்டியிட்ட தொகுதிகளை விட கொஞ்சம் குறைவாக கொடுக்கலாம், நாம் நம்மளுடைய திமுகவிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி குறைக்கக்கூடிய வேளையில் திமுக இறங்கிக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் கூட்டணி கட்சிகளுக்கு அவர்கள் கேட்கக்கூடிய தொகுதிகளை கொடுக்கவில்லை என்றால் விஜய் இருக்கிறார், அதிமுக இருக்கிறது. அதன் காரணமாக அதிமுகவின் பக்கம் கூட்டணி கட்சிகள் வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.